ஒண்ணு வலா எஸ்எல் இல்ல, வெயில்ல தான் நிக்கிறது. நிக்கிறது இப்பதான் நிப்பேன். பகல் பூரா வெயில் எப்போலாம் இருக்கோ அப்போலாம் வெயில் தான். வெயில் போனா தான் வெயில விட்டு வர்றதை தவிர வெயில் இருந்தா என்னதான் வெயில் தான், வெயில் தான் நிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாராம். அதே மாதிரி வலா எத்த கல்லமே யார்த்தையும் பேசுறதுன்னு கேட்டா கூட பேச மாட்டாருங்கிற மாதிரி சொல்றாங்க. பேசவும் மாட்டார், பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டாரு. அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாரு, நேர்ச்சை பண்ணிட்டாராம். போய் எசுவோமே நோ நாலு விஷயம், அதாவது நிக்கிறது ஒண்ணு, வெயில்ல நிக்கிறது ஒண்ணு, பேசாம இருக்கிறது ஒண்ணு, நோன்பு ஒண்ணு. இந்த நாலும் செய்யறதாக நேர்ச்சை பண்ணிக்கிட்டு அவர் நிக்கிறார். இப்ப நோம்பாளி அவரு, பேசினா கூட யார்ட்டும் பேச மாட்டாரு, வெயிலாம் நிப்பாரு. அது எதுக்கு இவர் செஞ்சாரு? நதர நேர்ச்சைன்னு வருது, இபாதத்தை செய்யறாரு. ஏன்? அல்லாஹ்வுக்கா அது தியாகம் பண்ணி பார்ப்போமே, பேசுறது அல்லாஹ் கொடுத்திருக்கான் அந்த கிஃப்ட், அது அல்லாஹ்வுக்கா நம்ம தியாகம் செய்வோம். பேசுறது இந்த அல்லாஹ் கொடுத்த அந்த கிஃப்டை வந்து என்ன செய்யறாங்களா, ஒரு நாளைக்கு பேசாம இருந்து பத்து நாளைக்கு பேசாம இருந்து தியாகம் பண்றாங்களாம் இப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க தெரியுமா, முர்ஹு ஃபல்யதகல்லம், முதல்ல அந்த ஆளை பேச சொல்லி ஆர்டர் பண்ணு, பேச சொல்லி உத்தரவு போடும். முதல்ல போய் சொல்லு நான் சொன்னேன். எஸ்எல் இல்ல, நிழல்ல ஆளை எடுத்துட்டோம். முதல்ல முதல்ல வெயில்ல நிக்கிறாள் நிழலு கொண்டு வா. அப்புறம் வெளியே கூது வந்து உட்கார வையாள, வெயில்ல நிக்கிறாள் உள்ள இழுத்துக்கிட்டு வா, உள்ள இழுத்துட்டு வந்து உட்கார வை, பேசு. அத ஜும்மாவுல பேசவே கூடாதுங்க. இந்த ஆள் இப்படி பண்ணாலும் பேச சொல்றாங்க. ஜும்மாவுல இமாம ஹுத்பா ஓதுனா இமாம் வந்தாலும் பேசலாம், மக்கள்கிட்ட கேள்வி கேட்கலாம். அவர் கேட்கத்தான் வேணும், பேசவே கூடாது. பேசிப்ப என்னதே பேசு அப்படிங்கிறாங்க. ஜும்மாவுல ஜும்மாவுல இமாம் மெம்பர்ல இருக்கும் போது பேசினா வீணு வருதுல, வீணு இல்ல உனக்கு வீணு இல்ல, நீ பேச பேசு அப்படின்னு சொல்லி பேச சொல்லி ஆர்டர் பண்ணி விட்டு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, ஒல்லி திம்ம சௌமஹு, நோம்புங்கிற அதை வேண்டாம் முழுமையாக்க, அது ஓகே, அது மார்க்கத்தில் உள்ளது. நோம்பு வச்சுக்கிற நாலு விஷயம் செஞ்சலப்பா, மூணு செய்யக்கூடாது, இந்த ஒண்ணு ஓகே, நோம்பு மட்டும் வச்சுக்க, மத்த மூணை விட்டுருங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எங்க இருக்கு? புகாரியில ஆறாயிரத்தி எழுநூத்தி நாலாவது Hadhees ல பாக்குறோம். இப்ப என்ன விளங்குது? மௌன விரதம் என்னென்னலாம் பண்ணி வச்சுக்கிறாங்கிறீங்க. மௌனமா இருந்தா அது ஒரு இபாதத்து, வெயில்ல நின்றா அது ஒரு இபாதத்து, நடந்தே போனா சில ஆளுக்கு நடந்தே போகணும். ஹஜ்ஜுக்கு நடந்த அந்த காலத்துல பைதல் ஹஜ்ஜின்னு பேரு, நடந்தே ஹஜ்ஜுக்கு போவாங்க. தப்லீகளோட பைதல் ஜமாத் இருக்கு. பைதல் ஜமாத் பைதல் தான் நடக்கிறதுங்க. பைதல் ஜமாத்துன்னு செய்யறது வசதி இல்லைன்னு சொன்னாங்கன்னா வசதி இல்லாட்டி பரவாயில்ல, பைதல் ஜமாத்து போவாங்க. இங்கே டெல்லி வரைக்கும் பைதல் நடந்தே போறது என்னமோ பெரிய சாதனை செய்ய போற மாதிரி என்ன செய்யறது? அட டைம் எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். நீ வாகனத்துல போனீங்கன்னா அப்படியே போறதா இருந்தா கூட ஒரு மணி நேரத்துல முடிக்கிற வேலைக்கு நீ ரெண்டு நாள் செலவழிக்கலாமா? ஒரு மணி நேரத்துல வேலை வாகனத்துல போனா முடிஞ்சு போயிடும். அதுக்காக ரெண்டு நாள் செலவழி மூணு நாள் செலவழிக்கலாமா? அப்ப இந்த மாதிரி டைம்த்துடைய அருமை தெரியாம பைதல் ஹஜ்ஜி பைதல் இதெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு ஆள் என்ன பண்றாருன்னு கேட்டா, வயசான ஒரு ஆள், அவரும் பைதல் ஹஜ்ஜி முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. வயசான வயசான ஒரு ஆளு, அவர் வசதி இல்லைன்னு நடந்து போனா அது ஒரு விஷயம், அதுதான் சிறப்புன்னு போக கூடாது. மக்காவுக்கு பக்கத்தில் இருக்கிறாரு, ஒரு நூறு கிலோமீட்டர் இருக்கிறாரு, ஹஜ்ஜி செய்ய ஆசைப்படுறாரு, காசு பணம் இல்ல, உடம்புல தாக்கத்து இருக்குது, ஒரு போமே ரெண்டு நாள் நடந்து சேருவோமே அப்படின்னு ஒருத்தர் போனாரே ஆனால் மார்க்கத்தில் குற்றம் கிடையாது. சக்தி இருந்தா போய் போகட்டும், அது ஒரு விஷயம். இவர் என்ன வயசான ஆள், கிழவன். இந்த கிழவனார் என்ன பண்றாருன்னு கேட்டா, ரெண்டு பையன் மகன்களுடைய தோல்ல கையை போட்டுக்கிட்டு முடிஞ்சு முடியாம நடக்கிறார்.
ரெண்டு பசங்களும் கூட இவருக்கான ரெண்டு பேரும் துணைக்கு வேற, அவங்களும் வேலை வெட்டி போட்டு வர்றாங்க. ரெண்டு பேரும் தோல்ல போட்டு என்ன செய்யறாரு, நடத்தி கூட்டிட்டு போறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, மா பால் ஹாதா, இருந்தாலும் என்ன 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 விஷயம், எப்படி போறாரு இவரு கேக்குறாங்க. அப்ப அவங்க மக்கள் எல்லாம் சொல்றாங்க, நதரா எம்சிஏ நடந்து போறோம் நேர்ச்சி பண்ணிட்டாரு, அதான் வேற ஒண்ணு, நடந்து போறோம் நேர்ச்சி பண்ணி விட்டாரு, முடியல, பசங்களுடைய தோல்லையாவது போட்டுட்டு போவோமே, நேர்ச்சி பண்ணிட்டாரு நடந்து போகணும்னு, ஆளுக்கு ஏறல, என்ன பண்றாரு, தோல்ல போட்டுட்டு போவோமே அப்படின்னு போறாரு. அப்ப இதை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல்லாஹ அன் தஅதீபி ஹாதா நஃப்ஸஹு லகனியுன், இந்த மனிதர் தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்வது அல்லாஹ்வுக்கு தேவையற்றது. இந்த கிழவனார், இந்த வயசான ஒரு ஆளு தன்னைத்தானே வேதனைப்படுத்துறாரே, இது அல்லாஹ்வுக்கு தேவை கிடையாது என்று சொல்லிவிட்டு அமரஹு ஏற்கப, நேர்ச்சியை செஞ்சிருந்தாலும் சரி, ஏர் வாகனத்துல முதல்ல உனக்கு நடக்க ஏறல, இதுக்கு ரெண்டு பேரும் துணைக்கு வர கூப்பிட்டு போகணுமா, ஏறி உட்காரியா ஒட்டகத்துல அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அமரஹும் ஏற்கப ஏறி. அப்ப என்னன்னா போட்டு கஷ்டப்படுத்தி, அதாவது இதெல்லாம் விவாதத்து கிடையாது. கடவுளுக்காக வேண்டி அர்ப்பணிக்கிறோங்கிற பேர்ல எல்லா விதமான சுகங்களையும் எல்லா விதமான வாழ்க்கை வசந்தங்களையும் அழித்துக் கொள்வது, இழந்து கொள்வது, நம்ம மீது கஷ்டத்தை சுமத்திக் கொள்வது, சின்னதுல முடியக்கூடியதை பெருசா இழுத்து போட்டுக்கிறது, பத்து காசுல முடிகிறது வேணும்னு பத்தாயிரம் ரூபாய் அளவுக்கு செலவு பண்றது, அதெல்லாம் பைத்தியக்காரத்தனத்துக்குலாம் Islam த்தில் இடம் கிடையாது. இது எங்க இருக்குன்னா புகாரில ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சுல இருக்கிறது. இதே மாதிரி ஒரு பெண்மணி வந்து இதே மாதிரி சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய சகோதரி வந்து நடந்தே ஹஜ்ஜுக்கு செல்வதாக நேர்ச்சி செய்து விட்டார், அதுக்கு என்ன சொல்றீங்கன்னு கேட்கிறாங்க. அந்த சகோதரி வந்து வயசான கிழவி என்றோ முடியாதவர் என்றோ சொல்லப்படவே இல்லை. நடந்து ஹஜ்ஜு செய்யறதுன்னு நேர்ச்சை மாட்டாங்க. எங்க சகோதரி, சகோதரின்னு அக்காவா தங்கச்சியான்னு தெரியல, சின்ன ஆளா கூட இருக்கலாம். என் சகோதரி நடந்தே ஹஜ்ஜு செய்வது என்று நேர்ச்சி செய்து விட்டார்கள், அதுக்கு எனக்கு ஃபத்வா தாங்க, எனக்கு தீர்ப்பு அளிங்கன்னு கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ தம்சி வல் தர்கப், நடக்கட்டும் ஏறிக்கிறோம் செய்யட்டும், நேர்ச்சி பண்ணிட்டாங்கல்ல, முடிஞ்சா நடந்துக்க இல்லாட்டி ஏறிக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது புகாரியில ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறாவது Hadhees ல பாக்குறோம். இதெல்லாம் என்னன்னு கேட்டா ஒரு அந்த இது எல்லாம் மீறக்கூடாது. இந்த சம்பவம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, சூபிசம் என்ற பெயர்ல, Islam த்தில் ஆன்மீகம் உச்சகட்டம் என்ற பெயர்ல, திக்ரு என்ற பெயர்ல, தஸ்பீ என்ற பெயர்ல, தொழுகை என்ற பெயர்ல, அல்லாஹ்வுடைய பாதையில பயணப்பட்டு போறது என்ற பெயர்ல, படிக்கிறதுங்கிற பெயர்ல முழுசாக ஒரு மனுஷன் அதிலேயே ஈடுபாடாக்கி போதை மாதிரி ஆக்கி, அது போதை ஆக்கிடக்கூடாது. இஸ்லாமிய இபாதத்து மாத்திரம்னா போதை மாதிரி இல்லை. ஒரு மனிதனுக்கு போதை எப்படியோ அது மாதிரி போதை ஊட்டி விட்டால் அதுவே அவனுக்கு அவனுக்கு இன்ட்ரெஸ்டா செய்ய மாட்டான், அதுவே அவனுக்கு ஒரு பழக்கத்துக்கு ஆகி போயிடும். அப்படி இருக்கக்கூடாது. அங்கேயும் போகணும், இப்படி நம்மள உலகம் அப்படி மயக்கணும், அது தப்பிச்சுட்டு வரணும், அப்படிதான் மார்க்கம் இருக்கணுமே தவிர என்ன செய்யக்கூடாது, இப்படி போயிடக்கூடாது. இந்த மாதிரி கல்வத்து கல்வத்துக்கெல்லாம் இடமே கிடையாது என்பதை இதை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் இது போக என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இன்னொன்னே கவனிக்கணும். கல்வத்துங்கிற இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. ஒரு மனிதர் வந்து நான் அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிக்க போறேன்னு சொல்லிட்டு மக்களை விட்டு விலகி போய் ஒரு ரூம்ல உட்கார்ந்துக்கிறார், அல்ல பள்ளியிலே இருக்கிறார், வெளியே வரமாட்டேங்கிறார், யாராவது சோறு கொடுத்தா தின்னுக்கிறாரு, உள்ளே உட்கார்ந்து இருக்கிறாரு, அல்ல காடை சொடின்னு போயிடுறாரு. ஏன்பா இப்படி போற அப்படின்னு கேட்டா, மக்களோட இருந்தா புறம் பேசணும், மக்களோட இருந்தா பொய் பேசணும், மக்களோட இருந்தா ஊழல் பண்ணணும், மக்களோட இருந்தா லஞ்சம் வாங்கணும், மக்களோட இருந்தா திருமுள்ளு பண்ணணும், மக்களோட இருந்தா திருதாளம் பண்ணணும், மக்களோட இருந்தா கோல் சொல்லணும், புறம் பேசணும். எவ்வளவு தப்பு பண்றோம், இதெல்லாம் தப்பிச்சுக்கிறதுக்கு தான் என்ன சொன்னாங்க, அல்லாவுக்காண்டி போயிட்டோம் அப்படிங்கிறாங்க. சரி, இதெல்லாம் சரி. மக்களோட இருந்தா நன்மை இருக்கா இல்லையா? மக்களோட இருந்தா அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லலாம், அதுக்கு நன்மை. மக்களோட இருந்தா நோயாளி போய் நோய் விசாரிக்கலாம், அது நன்மை. மக்களோட இருந்தா தப்புகளை பார்த்து திருத்தலாம், நன்மை ஏவலாம், அந்த நன்மை. தீமையை தடுக்கலாம், அது நன்மை. யாராவது மூத்தா போயிட்டாங்கன்னா ஜனாசாவை போய் குளிப்பாட்டலாம், அந்த நன்மை. தூக்கி சுமக்கலாம், அந்த நன்மை. தொழுகையில கலந்து கொள்ளலாம், அந்த நன்மை. குளிய வெட்டலாம், அந்த நன்மை. அதே மாதிரி ஏழைப்பாளையில பார்த்து ஏதாவது என்னப்பா வச்சுக்க சாப்பாடு கேட்கறான், கொடுத்தா அந்த நன்மை. ஒரு சகோதரனை பார்த்து சிரிச்சா அந்த நன்மை. பொண்டாட்டிக்கு வாயில ஒரு கவலத்தை ஊட்டுனா அந்த மைனஸை விட பிளஸ் கூட இருக்கு. மக்களோட வாழ்வதனால நீ என்னென்ன மைனஸ் சொல்றியோ, ஒரு ஏழு எட்டு மைனஸ் சொன்னீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் பிளஸ் இருக்குது. நீ ஒழுங்கா யூஸ் பண்ணுவதாக இருந்தால் மக்களோட இருக்கிற நேரத்தில் தான் உனக்கு அதிக நன்மையை செய்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்துல கல்வத்துன்னு சொல்லி நாற்பது நாளைக்கு சில்லா, அதுக்கு ஒரு சில்லா பேர், சில்லான்னு சொல்லி நாற்பது நாளைக்கு அடைச்சு வச்சுவிட்டு அவர் மக்களே பார்க்க மாட்டாருன்னு சொல்லி சோற திங்க மாட்டாரு, கதை புருடா வேற வழியில சோறெல்லாம் போயிடும். பப்ளிக் மட்டும் லைட்டை போட்டு தௌசண்ட் லைட்டை போட்டு மக்கள்கிட்ட காட்டு சோறு திங்காம இருக்கிறாராண்டு அவர் ரூம்ல அடைச்சு போட்டுருவாங்களா? அவர் வேற ரெண்டு வழி இருக்குமா அந்த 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 ரூமுக்கு? இந்த வழியா சோறு வருமா, அந்த வழியா கேட்டா அது பூட்டி இருக்கு, உள்ள கல்வத்தில் இருக்கிறாங்க. அந்த கல்வத்தில் இருக்கிற ஆளை கொண்டாந்து பப்ளிக்ல கொண்டாந்து நிரூபிச்சு காட்ட முடியுமா? யாராவது திங்காம ஒருத்தன் இருக்க முடியுமா? அவர் சோத்தையே தியாகம் பண்ணிட்டாரு, தண்ணியை தியாகம் பண்ணிட்டாருன்னு கல்வத்து நாயகங்கள், கல்வத்து பெரியார்கள், கல்வத்து அவுளியாக்கள்னா உண்டாக்கி இருக்கிறாங்க. கல்வத்துனா தனிமைன்னு அர்த்தம். இந்த தனிமைக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. இப்படி மார்க்கத்தில் அனுமதி இருக்குமேயானால் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கல்வத்தை தேர்ந்தெடுத்திருப்பார்கள். தேர்ந்தெடுத்தார்கள். எப்ப தேர்ந்தெடுத்தாங்க? நபியா ஆகுறதுக்கு முந்தி தேர்ந்தெடுத்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஆவதற்கு முன்னாடி போய் ஹிரா குகையில இருந்தாங்க. நாற்பது வயசு நெருங்கின உடனே அல்லாஹ் என்ன ரசூல்னு ஒண்ணு விளங்காம குழம்பி போய் இந்த மக்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் பிடிபடாம என்ன செஞ்சாங்க, போய் அந்த ஹிரா குகையில இருந்தாங்க. எப்ப இருந்தாங்க? வஹி வந்த வரைக்கும் இருந்தாங்க. வந்தவொடனே என்னாச்சு? ஓடு, ஏன் இங்க வர, ஓடு வேலை செய் அல்லாஹ் சொல்லிட்டானே இல்லையா, போய் மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணு. அஞ்சு ரசீரத்துக்கள் அக்ரபீன் கும்ப அந்தீர் ஒரு ரப்பக்க கப்பீர் சியாபக்க தகீர்ங்கிறான். போ எழு, உன்னுடைய இறைவனை பற்றி எச்சரிக்கை பண்ணு, அல்லாஹ்வை பெருமைப்படுத்து, அவனுடைய புகழை கூறு, சொந்தக்காரங்களை எச்சரிக்கை பண்ணு, மக்காவாசிகளுக்கு எச்சரிக்கை பண்ணு, ஊர் வரம்பு சொல்லு, இங்க எதுக்கு வர்றேன்றாங்க. அதான் நபியா ஆன பிறகு அல்லாஹ் அங்கீகரிக்கவில்லை. நபியா ஆகுறதுக்கு முன்னாடி போய் அவங்க தனிமையில் உட்கார்ந்து இருந்தாங்க. இதுக்கு இல்ல, இது இது சரியான இல்லப்பா, நீ போய்கிட்டே இருந்த வரைக்கும் சரி, இப்ப இனிமே என்ன செய்யணும், நீ போய் மெசேஜ் வைக்கிட்டான். இந்த ஒண்ணுதான் மார்க்கத்தில் இருக்கு. ஒரே ஒரு கல்வத், ஒரே ஒரு அல்லாஹ்வுக்காக நமக்கு அனுமதிக்கப்பட்டது என்னன்னு கேட்டா ஒன்னே ஒண்ணு இருக்குங்க. இந்த துறவரம், இந்த தனிமை, அப்படி எல்லாத்தையும் ஒதுக்கி வைப்பது, இது வந்து ஒரு சின்ன ஒரு மைல்டு அல்லாஹ் நமக்கு அனுமதிக்கிறான். அது என்ன அனுமதிக்கிறான்? இந்த ரமலான் மாசம் வருது, கடைசி பத்து நாள் ஏத்திகாஃப் இவ்வளவுதான் நமக்கு. இந்த பத்து நாளைக்கு வந்து பள்ளி வாசல்ல இருந்துடுறோம். இந்த பத்து நாளைக்கும் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது. வீட்டுல என்ன ஆச்சு, வியாபாரம் எவ்வளவு, அது எவ்வளவு கேட்கக்கூடாது. இங்கே உட்கார்ந்துடணும், பள்ளிவாசல்ல இருந்துடணும். போதலாம், தூங்கலாம். தூங்கினா கூட பிரச்சனை இல்லை. பள்ளிவாசல்ல உட்கார்ந்து புறம் புறம் பேசாம, கோல் சொல்லாம Quran ஐ ஓத வேண்டியது, நினைச்சா தொழ வேண்டியது, புஸ்தகங்களை படிக்க வேண்டியது, தூக்கம் வந்தா தூங்கிட வேண்டியது. எதுல மட்டும் ஈடுபடக்கூடாது. குடும்ப வாழ்க்கை, வீட்டு விஷயம், வியாபாரம் என்ன, இன்னைக்கு வியாபாரம் எவ்வளவு வியாபாரம் பண்ணாரு, மௌன கூப்பிட்டு போன்ல பண்ணிக்கிட்டு எவ்வளவு வியாபாரம், பரவாயில்ல சரி அவர் கடன் கொடுத்துட்டியா, அதான் அந்த நிர்வாகம் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு ஒரு பத்து நாளைக்கு ஒதுங்கலாம். நீங்க மொத்த லைஃப்ல வருஷத்துல என்ன செய்யலாம், நீங்க ஒரு பத்து நாளைக்கு இவ்வளவுதான் மார்க்கத்துல பொண்டாட்டி விட்டுட்டு வந்துடணும், மத்ததெல்லாம் விட்டுட்டு வந்துடணும். இந்த ஒண்ணுதான் லைஃப்ல ஒரு தடவை இந்த ஹஜ்ஜுக்கு போறோம்ல இஹ்ராம, அந்த நேரத்துல அது மாதிரி விட்டுற வேண்டியது. நமக்கு ரெண்டே ரெண்டு லைட், சின்ன ஒரு மைல்டான ஒரு துறவரம் ஏறக்குறைய சின்ன அளவுக்கான ஒரு ஹல்வத், சின்ன அளவுக்கான ஒரு அந்த அதுதான் மார்க்கத்தில் அனுமதி. அந்த சின்ன அளவு என்ன, உன்னை ஏத்துக்காஃப் என்ற பெயர்ல வருஷத்துக்கு பத்து நாள் என்ன செய்யணும், நீ ஏறக்குறைய துறவி மாதிரி நடந்துக்கப்பா, பொண்டாட்டி எல்லாம் மறந்துரு, கூட்டம் மறந்துரு, வாசல் பத்து நாளைக்கு தான் டெம்பர் தான், பத்து நாளைக்கு எல்லாம் செட்டிங் பண்ணி வச்சு பேசாம உட்கார்ந்து பள்ளியில. அது அது கூட எதுக்கு, ஆயிரம் மாசத்துக்கு நிகரான ஒரு இரவை அடைந்து அந்த பத்து நாள்ல அறுவடை செஞ்சு பல வருஷங்களுக்கு போதுமானதை நம்ம சேர்த்துக் கொள்வதற்காக வேண்டி லைலத்துல் கத்ருக்காக செய்யறாங்க. அது ஹஜ்ஜுங்கிற ஒரு கடமை லைஃப்ல ஒரு தடவை, அது கூட கடமை. அப்புறம் கடமை இல்லாம நம்மளா செய்யற விஷயம் வேற. அப்படி நீங்க இஹ்ராம் கட்டிட்டீங்கன்னா முன்னாடி உங்களோட சேரக்கூடாது, அந்த மாதிரி அதுல அது மாதிரியான விஷயம். அதுல கூட வியாபாரம் எல்லாம் பண்ணாலும் பொருள் வாங்கிட்டு வரலாம். அப்படி முழுசா கூட அதுல தவிர்க்கப்படல, மனைவியோட சேரக்கூடாது அந்த மாதிரி இருக்கே தவிர மற்றபடி என்ன இருக்குது, ரமலான் மாசத்துல பகல் காலத்துல சேரக்கூடாது. எவன் போய் பகல்ல சேர்ந்துக்கிட்டு இருக்கிறான்? அதனால பகல் காலத்துல எல்லாம் வந்து அது பெரிய பழக்கத்துல இல்லாத ஒண்ணு. சோறு தான் பகல்ல திம்பான், அதெல்லாம் ரொம்ப ரேர் அன்னைக்கா பண்றது. அப்ப பெரிய அளவுல உங்களை லைஃப் விட்டு அப்படி தூரத்துல தூக்கி போடக்கூடிய மார்க்கத்தை அல்லாஹ் தரல. இது சூபிசத்தினுடைய ஒரு விஷக்கருத்து. இருக்கிறத செய்யுங்க, கூட்டாதீங்க, உங்க இஷ்டத்துக்கு கூட்டாதீங்க. பக்திங்கிற பேர்ல ஆன்மீகங்கிற பேர்ல கூட்டாதீங்கன்னு விளங்கிறேன்னு. இந்த சூபிசத்தினால் ஏற்பட்ட இன்னொரு கேடு, இன்னொரு கிறுக்குத்தனமான சித்தாந்தங்கள் இருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாட்கள் பார்க்கலாம். ஒரு சில முகங்களை நம்ம இதுவரைக்கும் பார்த்தோம். அந்த சூபியாக்கள் என்ற பெயர்ல, தரிகா என்ற பெயர்ல, பையத்து என்ற பெயர்ல, முரீது என்ற பெயர்ல, ஆன்மீகங்கிற பெயர்ல அவர்கள் அவிழ்த்து விடுகிற இன்னொரு கட்டுக்கதையை நம்ம இன்றைக்கு பார்க்கணும். அது என்ன கட்டுக்கதை என்று சொன்னால், நம்ம அல்லாஹ்வை வணங்குகிறோம், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய தொழுகிறோம் என்று வைத்துக் கொண்டோம் என்றால், அந்த தொழுகையில ஈடுபடும் பொழுது முழு முழுமையாக யாருமே ஈடுபட முடிவது இல்லை. தொழுகையில தக்பீர் கட்டி நம்ம நின்றோம்னு சொன்னா அப்பதான் உலகத்தினுடைய நினைவுகள் எல்லாம் நமக்கு வர ஆரம்பிக்குது. கணக்கு பார்க்கிறோம், கவலைப்படுறோம், பல விஷயங்களை பத்தி திங்க் பண்றோம், திட்டம் போடுறோம், எல்லாமே தக்பீர் கட்டின உடனே தான் மனிதனுக்கு நினைவுக்கு வர்றதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்கள் எல்லாம் நம்மளை வந்து வணக்க வழிபாட்டுகள்ல இருந்து திசை திருப்புறதை பார்க்கிறோம். ரமலான்ல இருக்கக்கூடிய அந்த பக்குவம் ரமலான கடந்த பிறகு இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பலவீனங்கள் எல்லா மனுஷன்ட்டையுமே இருக்குதுங்க. இந்த பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய போலிகள் என்ன செய்யறாங்க தெரியுமா? நீங்க எல்லாம் ஒண்ணு பக்குவம் அடையல, நீங்கள் பக்குவம் தொழுவுறீங்களே, ஒன்று போய் வரைக்கும் தொழுது இருக்கிறீங்களா? ஈடுபாட்டோட தொழுது இருக்கிறீங்களா? வேற நினைவே வராமல் அல்லாஹ்வுடைய நினைவுலே அப்படி ஊறி திளைத்து போய் நீங்கள் உங்க வாழ்க்கையை தொழுது இருக்கிறீங்களா? அது மாதிரியான தொழுகை தொழுவதாக இருந்தால் நாங்கள் காட்டுகிற இந்த வழிக்கு நீங்க வரணும், எங்கள்கிட்ட நீங்க வந்து பையத்து முறிது வாங்கணும். அப்படி வாங்கினீர்களே ஆனால் உங்க தொழுகை வேற மாதிரி தொழுகை ஆயிரும். இப்ப நீங்க தொழுவுறீங்க, நீங்கள் ஒழுங்கா தொழுவல. ஏன்னா இது உண்மை. நம்ம தொழுவும் போது வேற வேற சிந்தனைகள் இருக்கிற உண்மை தானே. ஆனா அவருக்கு அது இருக்காதான் டாபிக், அவருக்கு தான் இருக்கு. அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா அதை விளங்கி கொண்டு மனிதன்ட்ட எல்லாத்தையும் இருக்கிற அந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் நல்ல முறையில் உங்களுடைய தொழுகை அமைத்துக் கொள்ளணும்னா, உங்களுடைய இபாதத்துகளை தூய்மையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்க போற பாட்டை சரியில்லை. நல்லா தொழுவ சொல்றான், நீங்க தொழுவுறங்கிற பேர்ல உலகத்து விஷயத்தை எல்லாம் தொழுகையில சிந்திக்கிறீங்க, இந்த தொழுகையை தூக்கி எல்லாம் மூஞ்சில கடாசிடுவான் அப்படின்னு சொல்லி நம்முடைய பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த போலியான ஒரு சித்தாந்தத்தை இந்த சமுதாயத்தில் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை நம்பிக்கொண்டு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, சரி நம்ம போற ரூட்லாம் சரியில்லை, ஏதாவது ஒரு பெரியார்கள் மகான்கள் கையில போய் கையை கொடுத்து அந்த அக்ரிமெண்ட் எடுத்தா தான் நம்ம வந்து அந்த தொழுகை நோன்பு எல்லாம் சீராகும் அப்படின்னு சொல்லி போய் விழுந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஆனால் இது நம்ம என்ன விளங்கிக்கிற வேண்டும் என்று சொன்னால், Islam நமக்கு தொழுகை கடமையாக்கி இருக்கிறது. இன்றைக்கு ஷேகு பெரியாரு முரீது அவங்களை எல்லாம் விட அவங்க எல்லாம் நல்லவர்கள் என்று வைத்துக் கொண்டோம்னு சொன்னா அதையெல்லாம் விட நல்லவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒன்றி போய் ஊறி திளைத்து போய் அப்படிதான் தொழுவனு. அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள் ஏனால் அப்படியே உலகத்தில் நடக்கிறது எதுவுமே தெரியாது, அப்படி தொழுவாங்க அப்படின்னு இருந்திருக்குமையானால் இவங்களுடைய ஆர்குமெண்ட் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதார்கள் என்றால், நீங்களும் நாமும் எப்படி தொழுகிறோமோ, தொழுவும் போது பலவித சிந்தனைகள் வரும், கொஞ்சம் கூட குறைய இருக்கலாம். அந்த சிந்தனை நமக்கு அதிகமா வரும், உங்களுக்கு கம்மியா வரும். இந்த மாதிரியான சிந்தனைகளை அறவே வராம இருந்தார்களா? வேறு கவனமே வராத அளவுக்கு அப்படியே தக்பீர் கட்டின உடனே